மரியாதைக்குரிய பாரதத்தின் பதினேழில் அமல்படுத்திய பிறகு பல்வேறு தாக்கத்தை ஏற்படுத்தி பல்வேறு சோதனைகளை கடந்து இன்று நமக்கெல்லாம் சாதனைகளை கொடுத்து அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மத்திய நிதி அமைச்சர் பாசத்திற்கும் மரியாதைக்குரிய அருமை சகோதரி நிர்மலா சீதாராமன் அவர்களை வணங்கி இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய நயனார் ராகேந்திரன் உள்ளிட்ட அவருடைய இயக்கத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் தலைமைச் செயலாளர் பேராசிரியர் ராஜிகுமார் உள்ளிட்ட அனைத்து பேரமைப்பு நிர்வாகிகளுக்கும் வரி இருந்திருக்கின்ற பல்வேறு அமைப்பினுடைய நிர்வாகிகளுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற பல்வேறு நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே எங்களை பங்கேற்க வைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தனர் ராகவன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் ஜிஎஸ்டி அமல்படுத்திய பொழுது எல்லாம் பெரிய அதிர்ச்சியில் இருந்தோம் இருபத்தெட்டு பதினெட்டு பன்னெண்டு நான்கு கட்ட வரியாக பிரிக்கப்பட்டு அதில் பல்வேறு சோதனைகள் எல்லாம் நாம் கடந்திருக்கிறோம் ஆனால் அது பல்வேறு கட்டங்களில ஆன்மீக அமைச்சரவர்களை நாங்கள் திருச்சியில போன்று பெரிய உரையாடல் ஜிஎஸ்டி அமல்படுத்திய பொழுது வைத்திருந்தோம் தொடர்ந்து எங்களுடைய இடர்பாடுகளை எல்லாம் சேகரித்துக் கொண்டு டெல்லியிலே மாண்மிகு அவர்களை சந்தித்து உரையாடுகின்ற பொழுது நாங்களும் எத்தனையோ அமைச்சர்கள் எத்தனையோ முதலமைச்சர்கள் பிரதமர்கள் எல்லாம் சந்தித்திருக்கிறோம் ஆனாலும் கூட நாம் எந்த கருத்துகளை சொன்னாலும் நாங்கள் ஆதங்கத்தோடு சொல்வதெல்லாம் உண்டு அத்தனை கருத்துக்களையும் உள்வாங்கிக் கொண்டு முகம் சுழிக்காமல் என்ன பிரச்சனை என்றாலும் சொல்லுங்கள் தீர்க்கக்கூடியதை நான் தீர்த்து தருவேன் என்று உறுதியேற்று தீர்த்து தந்தவர் தான் மாண்பிக அமைச்சரவர் அதிகாரியுடைய எல்லாம் நாங்கள் சுட்டிக்காமித்து பல்வேறு சட்ட விதிகளை திருத்தப்பட வேண்டும் என்று சொல்லி டெல்லி விட்டு சென்னைக்கு வருவது முன்பாகவே அடுத்த நாள் செய்தியிலே காலை நாலு ஏடுகளில் அதிகாரிகள் அச்சுறுத்தக்கூடாது வணிகர்களையும் உற்பத்தியாளர்களையும் வாசத்தோடு நடத்திக் கொள்ள வேண்டும் என்ற வாசகத்தை வலியுறுத்தியிருந்தார்கள் ஜிஎஸ்டியிலே நான்கு அடுக்கு கட்டத்தை தமிழ்நாடு வணிக சங்கோட பேரமைப்பு தொடர்ந்து ஒரு கட்டமாக வலியுறுத்தி வலியுறுத்தி கொண்டிருந்தோம் அதில் இரண்டு கட்டமாக மாறியிருக்கிறது என்னை அழைக்கின்ற பொழுதே சகோதரி அவர்கள் ஒரு வார்த்தையை சேர்த்து சொன்னாங்க வரி குறைக்கப்பட்டிருக்கிறது விலை குறைக்கப்படுமா என்று கேட்டாங்க கட்டாயமாக விலை குறைக்கப்படும் அதில் மாற்று கருத்தை அல்ல நேற்று கூட மன்மிகு அமைச்சரவர்களை நாங்கள் சந்தித்து பல்வேறு கருத்துக்களை நாங்கள் பேசிய பொழுது சில கம்பெனிகள் இப்பவே பத்து சதவீதம் விலை குறைச்சி தர்றோம் விலை மாற்றம் இல்லாம தர சொன்னோம் பல கம்பெனிகளை அவங்க சொன்ன செய்திகளையும் மரியாதைக்குரிய சகோதரி அவர்கள் எடுத்து காமித்தார்கள் இன்று பதினெட்டுல இருந்து அஞ்சு சதவீதம் அதாவது மக்கள் அன்றாட பயன்படுத்தக்கூடிய மளிகை கடையில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பொருள்கள் பதினெட்டுல இருந்து அஞ்சு சதவீதம் வந்திருக்கு இது பெரிய வரப்பிரசாதம் அஞ்சு சதவீதம் என்பது சாதாரணமாக எல்லா மக்களும் கட்டக்கூடிய வரி மனமகிழந்து கட்டக்கூடிய வரி இதில் வியாபாரிகளை பொறுத்தவரையிலே தமிழ்நாடு வணிக குடை பேரவை தொடர்ந்து மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் அறிவித்த உடனே அனைத்து நிறுவனங்களுக்கும் நாங்கள் செய்தியை தெளிவாக சொல்லியிருக்கிறோம் அந்த குறைக்கப்பட்ட வரி விகிதத்தை கட்டாயமாக விலைவாசியில் குறைத்து காட்ட வேண்டும் கடைக்கோடியிலே இருக்கின்ற சாமானிய மக்களுக்கும் விலை குறைவான பொருள் கிடைக்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அதை மாற்று அல்ல அதே போன்று பல்வேறு இடர்பாடுகள் சிறு சிறு தவறுகள் எல்லாம் சுட்டி காமித்து அரசு துறை அதிகாரிகள் அதிகமான வசூல் அதாவது அவதாரம் விதிப்புக்கூடிய சூழல் இருக்கிறது அதையெல்லாம் ஒரு கருணையோடு அமைச்சர்கள் சொல்லியிருக்கிறோம் ஏதாவது இருபத்தி நாலுன்னு சொல்லி போடக்கூடிய நம்பர் பதினான்கு போட்டால் குற்றமாயிடுது ஆனால் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குன்னா ஐநூறுரூவா ஃபைனு அந்த ரூபாய் ஃபைனுக்கு இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அப்படி ரொம்ப க கட்டாயமாக நெருக்கடி தர்றாங்க இது போன்ற ஜிஎஸ்டி துறை அதிகாரிகள் நிறைய பேர் நல்ல ஆட்கள் இருக்காங்க தவறான அதிகாரிகள் இருக்காங்க இந்த தவறான அதிகாரிகளை சுட்டி காட்டுவதற்கு ஒரு பிரதிநிதித்துவமான சில அமைப்புகளை இணைத்துக் கொண்டு ஒரு ஒரு அவர்கள் ஒரு ஒரு கமிட்டி அமைச்சாங்கன்னா ஒரு மூன்று மாதம் இல்லை ஆறு மாதத்துக்கு வரைக்கும் கூட்டத்தை எங்களை எல்லாம் அழைச்சி பேசும்போது அந்த அதிகாரிகள் ஒரு ஏற்படும் இவங்கெல்லாம் அமைச்சர்கிட்ட நேரடியாக பேசுறாங்க நேரடியாக கலந்துரையாடல் செய்யறாங்க நாம எதனா தவறு செஞ்சால் அவருடைய கவனத்துக்கு போகும் என்ற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இது போன்ற அமைப்புகளை ஒரு கமிட்டி அமைத்தரப்பட வேண்டும் என்பதை நான் கோரிக்கையாக வலியுறுத்துறேன் போன்று நீங்கள் சாமானிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு வணிக நல வாரியம் ஒன்று மத்தியிலே உருவாக்கப்பட்டது அதையும் செயல்படுத்திட வேண்டும் என்பதை அமைச்சரிக்கை நான் கோரிக்கையாக எடுத்துக் கொள்கிறேன் ஏன்னா சின்ன சின்ன வியாபாரிகள் நிறையா இருக்கிறாங்க ஏபிசி டி கிரேடு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனிகள் ஆன்லைன் வர்த்தகம் எங்களெல்லாம் சுனாமி மாதிரி தொடச்சிக்கிட்டு இருக்கு அதற்கும் மரியாதைக்குரிய சகோதரி அவர்கள் பாரத பிரதமர் கவனத்துக்கு எடுத்து சென்று ஏன்னா பாரத பிரதமர் அவர்களை நாங்கள் சந்தித்து பிரதமர் ஆவதற்கு முன்பும் சந்திச்சிருக்கோம் அப்புறமும் சந்திச்சிருக்கோம் சந்திக்கின்ற போது அவர்கள் சொன்ன ஒரு வாசகம் நான் ஒரு சாமானியன் நான் சாதாரணமாக டீ ஆபரம் செய்தவன் என்னுடைய தகப்பனார் மளிகை கடை வைத்திருந்தவர் என்று சொன்னார் அப்ப எங்களுக்கெல்லாம் பெரிய உள்ளத்துல பெரிய மகிழ்ச்சி அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல பிரதமர் கிடைக்க போறார் சாதாரணமான மக்களுக்கெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நன்மை பறக்க போகிறது என்ற வாசகம் எங்க மனசுல எனக்கு உதிர்த்தப்பட்டது உண்மையிலே இருக்கு இதுல நான் வந்து மேடை பேச்சுக்காக சொல்லலங்க உண்மை நல்லவரை இது ஆனால் பாரத பிரதமர் அவர்கள் பொறுப்பேற்று இந்த உலக நாடுகளிலே இந்தியா தலைநிமிர்ந்து இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய கடுமையான உழைப்பு என்பதை யாரும் மறுக்க முடியாது இந்த அமெரிக்க நாடு இருபத்தி சதவீதம் ஐம்பது சதவீதம் வரி விதிப்பை திணித்தாலும் கூட அதையும் எதிர்கொண்டு நம்முடைய உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படாத வகையில் பல நாடுகளுக்கு உற்பத்தி ஏற்றக்கூடிய சூழலை உருவாக்கி இருக்கிறார்கள் ஆகவே எத்தனை நாடுகள் நம்மை கண்டு பொறாமைப்பட்டாலும் அத்தனை மீட்டெடுத்து போராடக்கூடியவர் தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆகவே இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பில் இன்று மாற்றங்கள் இரட்டனுக்காக மாற்றியிருக்கிறார்கள் அதில் கூட மேடத்தில் சொன்னேன் உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா சொன்னேன் எனக்கு பாராட்டுளான்னு சொன்னாங்க ரொம்ப எளிமையாக அதாவது இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா சின்ன விஷயம் செஞ்சால் கூட அது பிரமாண்டமாக வெளிப்படுத்துவாங்க ஆனா எந்த ஓசை இல்லாம சாதாரணமாக எளிமையான ஒரு அமைச்சர் நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க இன்னொரு வரப்பிரசாதம் என்னன்னா டெல்லியில போய் தமிழ்ல பேசக்கூடிய ஒரே அமைச்சர் நம்ம அமைச்சர் தான் இருக்காங்க தமிழ் பேசவே முடியாது மனசுல அப்படியே எடுத்து சொல்லலாம் அப்படிப்பட்ட அமைச்சர் கிடைத்திருக்கிறார்கள் நாங்கள் நேற்று கொடுக்கின்ற பொழுதே பல்வேறு கோரிக்கைகளை சேர்த்து தந்திருக்கிறோம் இது இப்ப இரண்டடுக்கு அடுக்கு பாரத தீபாவளி பரிசாக அறிவித்திருக்கிறார்கள் அதிவிரைவில் மீண்டும் ஒரு அடுக்கு வரியாக பாரத அறிவிப்பாங்க அதையும் செய்துடுப்பில்லா குளறுபடிகளை மக்களுக்கும் எளிமைப்படுத்த வேண்டும் அதே போன்று இரண்டாயிரத்தி பதினேழுல ஜிஎஸ்டி அமல்படுத்திய பொழுது அங்கு இருந்த குளர்படிகளை பல்வேறு நோட்டீஸுகளாக பல வியாபாரிகள் வந்து கொண்டிருக்கிறது அதை அதில் அதிகாரிகள் வைத்துக் கொண்டு அவர்களும் லாபம் பார்த்துகின்றார்கள் வியாபாரிகளும் அச்சப்படக்கூடிய நிலை இருக்கிறது அதற்கு மேடம் அவர்கள் ஒரு சமான திட்டம் கொண்டு வந்து அதற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இன்று தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் பல லட்சம் வணிகர் சார்பாக நெஞ்சார்ந்த நண்டி என தெரிவித்துக் கொண்டு இந்த மேடையில எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பேசு தமிழா பேசு சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம் அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும் இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் பேசு தமிழா பேசு சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்ட ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம் நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரும் மறக்காம செக் பண்ணி பாருங்க